அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இப்போ அறிவியல் பாடத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அறிவியலில் எப்படி நம்ம பார்க்க போகிறோம்னா, அது வந்து அறிவியல் அறிவோம், சரிங்களா? அறிவியலை நம்ம வந்து ஜஸ்ட்டு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த வினாக்களுக்கும் அதுக்கான விடையாகவும் நம்ம இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏழாம் வகுப்பு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதில் என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து அறிவியலில் முதல் தலைப்பாகவே நம்ம வந்து ஒளியியல், அதாவது வந்து லைட் இங்கிலீஷில் சொல்கிறது, அதை பற்றி தான் நம்ம இப்போ இங்கே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒளி ஒரு வகை ஆற்றல். உங்களுக்கு ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்குனே துகள் பருப்பொருள் அப்படின்லாம் உங்களுக்கு வைப்பாங்க. ஸோ அதனால தான் நம்ம முதல் வினாவாக ஒளியியலுடைய அந்த பேசிக்கான ஒரு கொஷினாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் ஒளி ஒரு வகை ஆற்றல். நெக்ஸ்ட்டு ஒளி மூலங்களின் வகைகள். இங்கே நம்ம ஒளி மூலங்கள்னால் என்னென்னு பார்க்க போகிறோன்னா, ஒளி மூலங்கள் அப்படின்றது வந்து ஒளி மூல ஒளி உமிழக்கூடிய தன்மை தான் வந்து ஒளி மூலங்கள்னு சொல்லுவாங்க. அது இரண்டு வகைப்படும். ஒன்று இயற்கை ஒளி மூலம், ரெண்டு செயற்கை ஒளி மூலம். இயற்கை ஒளி மூலத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு முதன்மையானது வந்து வந்து பார்த்திங்கன்னா சூரியன் தான். அடுத்து வந்து நட்சத்திரம். இங்கே ஆப்ஷனில் உங்களுக்கு சந்திரனும் வைப்பாங்க. ஆனால் சந்திரன்றது வந்து ஒரு ஒளி மூலம் கிடையாது. அது வந்து ஒளியை பெற்று ஒளியை, அதாவது சூரியனிடமிருந்து பெறக்கூடிய ஒளியை தான் அது வந்து உமிழுது. அதனால் அது வந்து ஒரு இயற்கை ஒளி மூலம் கிடையாது. செயற்கை ஒளி மூலத்திற்கு எடுத்துக்காட்டு, அதாவது ஒரு எரியும் மெழுகுவர்த்தி, சுடர் எரி விளக்கு, நியான் விளக்கு, சோடியம் ஆவி விளக்கு, இதெல்லாம் வந்து செயற்கை ஒளி மூலங்கள். நெக்ஸ்ட் வந்து உயிரினங்களின் உடலில் ஏற்படும் வேதி மாற்றம் மூலம் ஒளியை உமிழும் தன்மை உயிரி ஒளிர்தல். உயிரி ஒளிர்தல் வந்து பார்த்திங்கன்னா உடலிலே ஒரு இயற்கையிலே வந்து ஒரு உயிரினத்தினோட உடலில் ஏற்படக்கூடிய வேதி மாற்றத்தால் ஒளிரக்கூடிய தன்மை, அதாவது ஒளி உமிழக்கூடிய தன்மைக்கு உயிரி ஒளிர்தல். இந்த உயிரி ஒளிர்தலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு மின்மினி பூச்சி, ஜெல்லி மீன், ஆழ்கடல் தாவரங்கள், சில நுண்ணுயிரிகள். அடுத்து செயற்கை ஒளி மூலங்கள் இரண்டு வகைகள். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வெப்ப ஒளி மூலங்கள், ரெண்டாவது வாயு விரக்க ஒளி மூலங்கள். வெப்ப ஒளி மூலங்களுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம எதை பார்க்கலாம்னா எரியும் மெழுகுவர்த்தி, வெண் சுடர் ஒளி எரி. ஏன் இதை வந்து வெ வெப்ப ஒளி மூலம்னு சொல்லலாம்னா வெப்பத்தின் மூலியமாக வெளி ஒளியை உமிழக்கூடிய தன்மை. நெக்ஸ்ட்டு வாயு விரக்க ஒளி மூலத்துக்கு எடுத்துக்காட்டு நியான் விளக்கு, சோடியம் ஆவி விளக்கு, குழல் விளக்கு. நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான் டியூப் லைட். டியூப் லைட் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நமக்கு அடுத்த வெப்ப ஒளி மூலங்களில் வாயு இறக்க ஒளி மூலத்துக்கான ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்து ஒளியின் முதன்மையான பண்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர்கோட்டில் பயணிப்பது, தன்னுடைய பாதையை தன்னிச்சையாக மாற்ற இயலாது. இதுதான் வந்து ஒளியுடைய ஒரு முதன்மையான பண்புகள். அடுத்து ஒளியுடன் கூடிய சோதனையை செய்து ஒளியின் நேர்கோட்டு பண்பினை கண்டறிந்த முதல் அறிஞர் அல்ஹாசன் ஹயத்தம். அல்ஹாசன் ஹயத்தம். ரெண்டாவது ஒளியின் நேர்கோட்டு பண்பினை புரிந்து கொள்ள உதவும் எளிமையான கருவி ஊசிதுளை கேமரா.
இந்த ஊசித்துளை கேமராவுடைய செயல்பாடை நீங்கள் புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக புரியும். ஆனால் நம்மளுக்கு செயல்பாடு அளவுக்கு நம்ம எக்ஸாமுக்கு தயாராகணும்னு அவசியம் இல்லை. அடுத்து கேமராவின் தொழில்நுட்பம் முன்னேற்றம் அடையாத காலத்தில், அதாவது இப்போல்லாம் கேமராஸ் இருக்கிறதுக்கு முன்னாடிலாம் சூரியனின் இயக்கத்தை பதிவு செய்ய பயன்பட்டது இந்த ஊசித்துளை கேமரா. ஊசித்துளை கேமராவின் மூலம் புகைப்படம் எடுக்கும் முறைக்கு சோலோகிராஃபி, அதாவது அப்போத்தைய ஊசித்துளை கேமராவை பயன்படுத்தி எடுக்கக்கூடிய முறைக்கு சோலோகிராஃபி. ஊசித்துளை கேமராவின் பயன்கள்: நிலையான பொருட்களை புகைப்படம் எடுப்பது, சூரிய கிரகணத்தை கண்டு அதனை பதிவு செய்வதற்கும். இது அப்போது வந்து கேமரா போலவே நம்ம பயன்படுத்திய ஒரு பொருள் தான் இந்த ஊசித்துளை கேமரா. அடுத்து எதிரொலிப்பு. இந்த ஒளி எதிரொலிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமதள ப எதிரொலிக்கக்கூடிய ஒரு பரப்பில், அதாவது வந்து ஓ, அதில் வந்து படுகதிரானது பி ஆனது பட்டு எதிரொலிப்பு கதிராக கியூ உருவாகுது. இதில் படுகதிருக்கும் எதிரொலிப்பு கதிருக்கும் இடையில என்னன்ற ஒரு குத்துக்கோடு உருவாகுது. இந்த குத்துக்கோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு படுகதிர் எதிரொலிப்பு கதிர்களுக்கும் சரியாக தொண்ணூறு டிகிரியில் உருவாகக்கூடியது இந்த குத்துக்கோடு. இதுதான் நம்ம வந்து இந்த எதிரொலிப்பு விதிகளில் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த இந்த படத்தை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவாக புரியும். அதாவது வந்து படுகதிருக்கும் எதிரொலிப்பு கதிர் இடையில் உருவாவது குத்துக்கோடு, படுகதிர் குத்துக்கோடுக்கும் இடையில் இருப்பது படுகோணம், அது வந்து ஐன்னு குடிப்பாங்க. அடுத்து வந்து குத்துக்கோடுக்கும் எதிரொலிப்பு கதிருக்கும் இருக்கிறது வந்து எதிரொலிப்பு கோணம், அது ஆர். ஸோ எளிமையாக புரிஞ்சிருக்கும். அடுத்து ஒளி எதிரொலிப்பு விதிகள். படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமம். இதான் முதல் விதி. நம்ம மேலே பார்த்த படத்தில் பார்த்த மாதிரி படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமம், I equal to R. அடுத்து படுகதிர் குத்துக்கோடு மற்றும் எதிரொலிப்பு கதிர் ஆகியவை ஒரே தளத்தில் அமையும். இந்த விதிகளை பயன்படுத்தி தான் இப்போ இந்த வினாக்களுக்கான விடையை நம்ம காண போகிறோம். ஒளி எதிரொலிப்பு விதிக்கான எடுத்துக்காட்டில் முதல்ல வந்து படுகோணம் வந்து இருபத்தி ஏழு டிகிரின்னு சொல்லிட்டாங்க, I equal to. அப்போ ஆர் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம முதல் விதியான படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமன்ற விதியை பயன்படுத்தி இங்கே படுகோணம் கொடுத்ததால நம்ம எதிரொலிப்பு கோணம் என்னன்னு சொல்லிடலாம், இருபத்தி ஏழு டிகிரின்னு சொல்லிடலாம். எளிமையாக நம்ம அதை சொல்லிடலாம். அடுத்த வினா. அடுத்த வினாவில் ஒரு ஒளிக்கதிர் எதிரொலிப்பு தளத்தில் பட்டு நாற்பத்தி மூணு டிகிரி கோணத்தை கிடைத்தளத்துடன் ஏற்படுகிறது எனில் படுகோணத்தின் மதிப்பு. இதெல்லாம் நம்ம கிடைத்தளத்தின்னா வந்து பார்த்திங்கன்னா அப்போது நம்ம குத்துக்கோடுக்கும் இந்த கிடைத்தளத்துக்கும் உள்ள மொத்த டிகிரி வந்து தொண்ணூறு டிகிரி. ஸோ அப்போ அதில் வந்து நம்ம படுகோணத்தின் மதிப்பை கண்டுபிடிக்கணும்னா தொண்ணூறு டிகிரிலேருந்து கழிச்சோம்னா நமக்கு நாற்பத்தேழு டிகிரி கிடைக்கும். அடுத்து எதிரொலிப்பு கோணம் R equal to I. So நம்ம படுகோணத்தினுடைய மதிப்பே தான் எதிரொலிப்பு கோணத்தின் மதிப்பு நாற்பத்தேழு டிகிரி. படுகதிருக்கும் எதிரொலிப்பு கதிருக்கும் இடையே உள்ள கோணம் அதாவது ரெண்டுத்துக்கும் இடையே உள்ள கோணம்னா நம்ம ரெண்டுத்தையுமே கூட்டினோம்னா வரத்தான். படுகோணத்தின் மதிப்பும் எதிரொலிப்பு கோணத்தின் மதிப்பையும் கூட்டி வருவது தான் தொண்ணூற்றி நாலு டிகிரி. அடுத்து எதிரொலிப்பு கதிர்க்கும் எதிரொலிக்கும் தளத்திற்கும் இடையே உள்ள கோணம். நீங்கள் எப்படி படுகோணத்தின் மதிப்பு கண்டுபிடிச்சிங்களோ அதே மாதிரியே தான் வந்து தொண்ணூறு டிகிரிலேருந்து கிடைச்சா நம்மளுக்கு இடையே உள்ள கோணம் கிடைக்கும் நாற்பத்தி மூணு டிகிரி. பெரிஸ்கோப் கருவி எவ்விதியின்படி செயல்படுகிறது? எதிரொலிப்பு விதியின்படி தான் செயல்படுகிறது. எதிரொலிப்பு இரண்டு வகைகளில் நடைபெறுகிறது. எதிரொலிக்கும் பரப்பு எதிரொலிக்கும் பரப்பு வந்து அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வழவழப்பாகவும் சமதளமாகவும் இருந்தால் அது ஒழுங்கான எதிரொலிப்பு. அதான் எதிரொலிப்பினுடைய ஒரு வகை. அது இணை கதிர்களாகவும் அமையும். ரெண்டாவது வந்து பரப்பு, நம்ம எதிரொலிக்கக்கூடிய அந்த பரப்பு சொரசொரப்பாக இருந்தால் அது ஒழுங்கற்ற எதிரொலிப்பாக தான் வெவ்வேறு திசையில் ஒளிக்கற்றையாக பிரிஞ்சிருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, பகலில் ஜன்னலின் வழியே சூரிய ஒளி பரவி நம் வகுப்பறை வெளிச்சமாக இருக்க காரணம் என்ன? பொதுவாக நம்ம கிளாஸ் ரூம்ஸு இல்லை வீட்லேயோ என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, தரைதளம் மற்றும் சுவர் வந்து ஒழுங்கற்ற எதிரொலிப்பு நடைபெறதால் தான் ஒளிக்கற்றையானது பற்று. அது வந்து முன்னாடி பார்த்தோம்ல எப்படி இருக்குது, ஒழுங்கற்ற எதிரொலிப்பாக வெவ்வேறு திசையில் ஒளிக்கதிர்கள் பரவுறதால நமக்கு அது ஒரு வெளிச்சத்தை தருது. ஸோ நம்ம வகுப்பறை அல்லது மற்ற இடங்கள் நம்ம என்னன்னு சொல்லலாம், ஒரு ஒழுங்கற்ற எதிரொலிப்பு தளம்னு சொல்லலாம். ஸோ அடுத்து ஒளி. ஒளி என்பது பல கதிர்களின் ஒளிக்கதிர்களின் தொகுப்பு. அதாவது இதை சூரியனிடமிருந்து வரும் ஒளிக்கதிர்கள் எப்படி இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாகன முகப்பு விளக்கு. ஃபஸ்ட்டு சூரியனிடமிருந்து வரும் ஒளிக்கதிர்கள் இணையாக இணையான கதிர்களாக இருக்கும். அது வெளியே வரும்போது அந்த க சூரிய ஒளியை வந்து இணையான கதிர்களாக இருக்கும். அடுத்து வாகன முகப்பு விளக்குலேருந்து பார்த்திங்கன்னா இணை கதிர்களாக இருக்கும். அடுத்து எரியும் மெழுகுவர்த்தி ஃப்ளாஷ் ஒளியெலாம் வந்து பார்த்திங்கன்னா விரிகதிர்கள். அடுத்த கொஷின்ஸ் வந்து பார்த்தோன்னா, வெற்றிடத்தில் ஒளியானது எப்படி பரவும் பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலே பொருட்கள்லேயே மிக வேகமாக பரவக்கூடிய ஒரே இது பார்த்தோன்னா ஒளி மட்டும்தான். நொடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் தொலைவில் பயணிக்கக்கூடியது. அதாவது ச சவுண்டு ஒளியை விட மிக விரைவாக செல்லக்கூடிய ஒரு இதுதான் வந்து ஒளி. அது எவ்வளோ செகண்ட்ஸில் போகும்னா மூணு லட்சம் கிலோமீட்டர் தொலைவு. அடுத்து ஒளி ஊடுருவும் பொருட்கள் எது பார்த்தீங்கன்னா, கண் கண்ணாடி, தூய கண்ணாடி குவளை, தூய நீர், பேருந்தின் முகப்பு கண்ணாடி. பகுதி ஊ ஊடுருவும் பொருட்கள், அதாவது நம்ம ஒளி ஊடுருவும் பொருட்களுக்கு என்ன டெஃபினிஷன் சொல்லணும்னா, அதாவது ஒளியை முழுவதும் தன் வழியே அனுமதிப்பது. பகுதி ஊடுருவும்னா வந்து பார்த்திங்கன்னா சொரசொரப்பான ஜன்னல், கண்ணாடி. ஒளி ஊடுருவா பொருட்கள்னால் கட்டடச்சுவர், கெட்டி அட்டை மற்றும் கல். இதெல்லாம் வந்து ஒளியை பகுதி அளவு கூட அனுமதிக்காத ஒரு பொருட்கள். அடுத்து நிழலின் உருவம் மற்றும் அளவு ஒளி ஊடுருவா பொருள் அளவுக்கு நேர் தகவில் அமையும். அதாவது நிழல்ன்றது வந்து உருவம் மற்றும் அளவு ஒளி ஊடுருவா பொருளின் அளவுக்கு நேர் தகவல். ஒரு பொருள் ஒளி வரும்பொழுது அதற்கு நேர் தகவலை அந்த ஒளி ஊடுருவா பொருள் இருக்கும். ஆனால் ஒளி மூலத்திற்கு எதிர் திசையில் இருக்கும். நிழலின் உருவத்தை பற்றி இங்கே நம்ம கேட்டிருக்காங்க. அடுத்து ஒளி புகா பொருட்கள் தம் தன் மீது விழும் ஒளியை மேலும் பரவாமல் தடுத்து விடுவதால் தான் என்ன உருவாகுது? நிழலானது உருவாகிறது. நாம் இதோட இந்த இருபத்தைந்து வினாக்களை இதோட இருபத்தைந்தில் அடுத்து இருபத்தாறு என்னன்னு பார்க்குறோம். எல்லா பொருட்களும் நிழல்களை உருவாக்குவதில்லை. ஒளி ஊடுருவா ஒளி ஊடுருவா பொருட்கள் மட்டுமே நிழல்களை உருவாக்கின்றன. இது எல்லா பொருளுமே நிழல் வராது. ஸோ ஒளி ஊடுருவக்கூடிய பொருட்களில் நிழல் கண்டிப்பாக உருவாகாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாவது வினாவை நம்ம பார்க்குறது, ஒளி முன்னிலையில் ஏதேனும் ஒரு வானியல் பொருள் பகுதியாகவோ அல்லது முழுவதுமாகவோ மற்ற மற்றொரு வானவியல் பொருளால் மறைக்கப்படும் போதே என்ன உருவாகுது? கிரகணம். இந்த கிரகணத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒளியின் நேர்கோட்டு பண்பின் காரணமாகவே சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணங்கள் நிகழ்கின்றன. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்தோன்னா இதில் சூரிய கிரகணம். சூரிய கிரகணம்ன்றது எப்படி ஷார்ட்டாக நம்ம பார்க்க போகிறோன்னா, முதல்ல நம்ம கிரகணம்னா என்னென்னு பார்த்தோம். ஒரு மற்றொரு வானியல் பொருள் வந்து அதை மறைக்கிறதால உருவாகிறது தான் கிரகணம். ஸோ அப்போ சூரிய கிரகணம் எப்படி அந்த மறைப்பு ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கும் புவி பூமிக்கும் இடையில சந்திரன் வரும்பொழுது தான் என்ன ஏற்படுது? சூரிய கிரகணமானது ஏற்படுகிறது. இப்போ அந்த பார்த்தீங்கன்னா அந்த புவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ என்ற புள்ளியில் இருக்கவங்களுக்கு பகுதி பகுதி ஒளியாக, அதாவது சூரியனை முழுவதுமாக காண இயலாது சுத்தமாக. ஆனால் பி மற்றும் சி, அதாவது புவியினுடைய ஓரப்பகுதியில் இருக்கவங்களுக்கு அந்த சூரிய ஒளியானது பகுதியாக லைட்டாக தெரியும். இதான் நான் இந்த இதுக்கு பேர் தான் என்னது? சூரிய கிரகணம். அடுத்து சந்திர கிரகணம் எப்படி நடைபெறுதுன்னு பார்த்தோன்னா, சூரியன் மற்றும் சந்திரனுக்கு இடையில புவின்ற ஒரு வானியல் பொருள் வரும்போது உருவாகத்தான் இது சந்திர கிரகணம். ஸோ அப்போ வந்து புவியில் இருப்பவர்களுக்கு சந்திரனை முழுவதுமாகவோ பகுதியாகவோ காணவே இயலாது. ஏன்னா பூமியில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த சந்திரனை முழு பகுதியாக காண இயலாதுன்னா இந்த சூரிய ஒளியே அதில் தெரியாது. சூரிய ஒளியே போய் சந்திரனில் படாது. ஏன்னா சந்திரன் வந்து ஒரு இயற்கையான ஒளி மூலமே கிடையாது. அது வந்து ஒரு இருட்டாக இருக்கக்கூடிய பகுதி. அது சூரியன்கிட்டருந்து வெளிச்சத்தை வாங்கி தான் நமக்கு ஒளியை நமக்கு அது பிரகாசமாக தெரியுது. ஸோ அதனால தான் அந்த மறைப்பு ஏற்படும் போது சூரிய ஒளி இல்லாமல் சந்திரன் முழுவதுமாக நமக்கு பகுதியாகவோ தெரியாது. அடுத்து வந்து எதிரொலிப்பின் மூலம் பிம்பத்தை உருவாக்கும் வழவழப்பான ஒரு சமதள பரப்பு தான் எது? சமதள ஆடி. சமதள ஆடியானது அதனுடைய பண்புகள் என்னன்னு பார்த்தோன்னா, நேரான பிம்பம் உருவாகும். ரெண்டாவது பொருட்கள் மற்றும் பிம்பம் ஒரே அளவாக இருக்கும். அதுக்கப்புறம் அதில் உருவாகக்கூடிய பிம்பத்தை நம்ம என்னன்னு சொல்லலாம்னா மாய பிம்பம் சொல்லலாம். உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமதள ஆடி தான். நேரான நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு நேரான பிம்பமாக தெரியும். அதுக்கப்புறம் ஒரே அளவாகவும் தெரியும். ஆனால் மாய பிம்பம் ஏன் சொல்லணும்னா அது இடவள மாற்றமாக தெரியும். அதனால தான் அது மாய பிம்பம்னு சொல்லணும். அடுத்து ஒளி இழை, ஃபைபர்னு சொல்லுவோம். ஃபைபர் இந்த ஃபைபர் இழை வந்து ஸோ அது இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இது வந்து எப்படி செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா முழுவாக எதிரொலிப்பு தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படும் ஒரு சாதனம் தான் இந்த ஃபைபர் இழைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒளி இழை. இந்த இது இது எப்படி இதை அந்த ஒளி இழையை வந்து எப்படி அதை வந்து அதனால் என்ன பயன் நம்மளுக்கு கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒளி சமிஞ்சைகள் சிக்னல்ஸ் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு குறைவான நேரத்தில் மிகுந்த ஆற்றல் இழப்பு இல்லாமல் அனுப்ப இயலும். ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி இன்டர்நெட் கனெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைபர் ஆப்டிகல்ஸ் அந்த ஒயர்ஸை தான் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிக்னல்ஸை ரொம்ப குறைவான நேரத்தில் அதிகமாக கொண்டு போவோம். அதுக்கப்புறம் ரொம்ப ஆற்றல் இழப்பு. பொதுவாகவே மின்சாரம் பாயும் பொழுது நிறைய அது செல்லக்கூடியதுக்காகவே நிறைய பவர் வந்து வீணாக தான் போகுது. அதுதான் மிகுந்த ஆற்றல் இழப்பு இல்லாமல் போய் சேரக்கூடியது தான் இந்த ஃபைபர் மின் ஒளி இழை. அடுத்து தரவு அல்லது தகவல்களை ஒளியியல் துடிப்புகளாக ஒளி இழையின் மூலம் அனுப்பப்படுகிறது. அடுத்து வந்து முப்பத்தி ஆறாவது வினாவை நம்ம பார்க்குறது ஒளி இழையின் பயன்கள். எது எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா கேபிள் தொலைத்தொடர்புகள், அகன்ற அலைவரிசை தொடர்பு சாதனம், அதிவேக தொடர் அனுப்புகையில். அடுத்து இந்த கேபிள் தொலைத்தொடர்புனா உங்களுக்கு மீனிங் புரியும் நினைக்கிறேன் நான். அகன்ற அலைவரிசைனா இன்டர்நெட் கேபிள்ஸில் அதிவேக தொடர் அனுப்புகையை நம்ம பயன்படுது. மின் முன் பயன்படுத்தப்பட்ட, அதாவது நமக்கு முன்னாடி இப்போ இந்த தாமிர ஒளி இழைக்கு முன்னாடிலாம் தாமிர கம்பி வடத்தை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அது வந்து அதிக அளவு தகவல்களை முன் வடத்தை விட அதிக அளவு தகவல்களை, அதாவது தாமிர கம்பியை விட இப்போ இதில் நம்ம அதிக அளவு தகவல்களை அனுப்ப முடியுது எளிமையாக. அடுத்து ஊசி துளை கேமராவில் பொருட்களின் பிம்பம் திரையில் விழுகிறது. ஆடியில் உருவாகும் பொருளின் பிம்பத்தை திரையில் வீழ்த்த இயலாது. அதான் சொன்னல, கேமரா மாதிரி இப்போ நமக்கு அந்த ஊசி துளை கேமரா பயன்பட்டது. பிம்பத்தில் அதை ஒரு பின்பக்கம் திரையில் விழுந்தால் நம்ம அதை ஒரு கேப்சர் பண்ணலாம். ஆனால் ஒரு சமதள ஆடியில் வந்து அதை நம்ம கேப்சர் பண்ண முடியாது, எடுக்க முடியாது. அதான் வீழ்த்த இயலாது. திரையில் வீழ்த்தப்படும் பிம்பம் பொதுவாக வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா மெய் பிம்பம். திரையில் வீழ்த்த முடியாத பிம்பத்தை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், மாய பிம்பம். அது உடனடியாக மறையக்கூடியது. சமதள ஆடியில் தோன்றும் பிம்பம் நேரானது, மெய் மெய்பிம்பம் ஒரே அளவு. அதாவது நம்ம ஊசிதுளை கேமராவுக்கும் சமதள ஆடிக்கும் உள்ள வித்தியாசம் பார்க்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு சமதள ஆடியில் தோன்றும் பிம்பம் நேரானது, மெய் பிம்பம் மற்றும் ஒரே அளவு. சமதள ஆடி பொருள் பிம்பம் தொலைவு எல்லாமே என்ன இருக்கும், சமமாக இருக்கும். இடவள மாற்றம் மட்டும்தான் அந்த பிம்பத்தில் ஏற்படும். ஆனால் ஊசிதுளை கேமராவில் தலைகீழ் பிம்பம் தான் அதில் உருவாகும், ஒரே அளவான பிம்பம் உருவாகாது. அடுத்து ஆம்புலன்ஸ், இது ஒரு உதாரணமாக. அடுத்து நம்ம ஆம்புலன்ஸ்ன்ற வார்த்தை வந்து ஏன் பின்னோக்கி அதில் எழுதியிருக்காங்க. ஆம்புலன்ஸில் பார்த்தீங்கன்னா பின் பக்கத்தில் பின்னோக்கி அந்த எழுத்து வடிவமானது பின்னோக்கிய முறையில் ஏன் இருக்குன்னா, பின்னாடி வரக்கூடிய அந்த அந்த சமதள ஆடியனில் அந்த இடவள மாற்றம் பண்ணது நம்மளுக்கு தான் சொல்லிக்கலாம். இடவள மாற்றம் ஏற்படும் சமதள ஆடியல்னு ஒரு இது ப படிச்சிருக்கேன்ல. ஸோ அந்த விதி அடிப்படையில் தான் உடனடியாக பின் வாகனத்தில் வரவங்களுக்கும் உடனடியாக தெரியணுன்றதுக்காக தான் அந்த மாதிரி இடவள மாற்றத்தில் எழுதியிருப்பாங்க. வாகனங்களின் பின்புறம் ஏன் சிவப்பு நிற விளக்குகள் பயன்படுத்துகிறோம்? இது முக்கியமான நம்ம டெய்லி வாழ்க்கையில் பயன்படக்கூடிய ஒரு விளக்கு. அதை வந்து ஏன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்துக்கு வந்து காற்று மூலக்கூறுகளால் குறைவான அளவில் சிதறடிக்கப்படுகிறது மற்றும் மற்ற நிறங்களை விட அதிக அலைநீளம் கொண்டது. ஸோ இதை உங்களுக்கு ஆப்ஷனில் மேலே குறைவானதுக்கு அதிக சிதறடித்தலும் அதிக அலைநீளத்துக்கு குறைந்த அலைநீளமும் மாற்றி கேட்பாங்க. ஸோ அந்த இடத்த நீங்கள் இதை கவனமாக படிச்சுக்கணும். அடுத்தது நாற்பத்தி மூணாவதுனா கண்ணூர் ஒளியின் அலைநீள நெடுக்கம். அதாவது கண்ணூர் ஒளினா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய ஒளி, அதோடைய அலைநீள நெடுக்கம் எவ்வளோன்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நானூறு நேனோமீட்டர் முதல் எழுநூறு நேனோமீட்டர் வரை. ஸோ ஒரு நேனோமீட்டருடைய மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்தின் அடுக்கு மைனஸ், அதாவது பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது. இந்த இடத்துல நீங்கள் மைனஸை கவனமாக படிச்சுக்கணும். கண்ணுறு ஒளி கண்ணுறு ஒளி பட்டை அப்படின்னா நமக்கு கண்ணுக்கு புலக்கூடிய ஒரு நிறங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் கண்ணுறு ஒளி பட்டைன்னு சொல்கிறாங்க. விப்ஜிஆர் உங்களுக்கே தெரியும். வி என்னென்னா violet, I indigo, B for blue, G green, Y yellow, O orange, R for red. இதில் அடுத்து வந்து நம்ம இந்த இண்டிகோன்றது வந்து கரு நீலம். அடுத்து பல நிறங்களை கொண்டது வெள்ளொளி. இதனை முப்பட்டகம் மூலம் பிரிக்க இயலும். அதாவது பல ஒளி பல நிறங்கள் சேர்ந்ததுங்க வெள்ளொளி. அதை வந்து இந்த முப்பட்டகம்ன்ற ஒரு பொருளை பயன்படுத்தி நம்ம பிரிக்க இயலுன்றாங்க. ஃபஸ்ட்டு கண்ணுறு ஒளியின் அனைத்து நிறங்களின் கலவை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா வெண்மை நிறம்னு சொல்கிறாங்க. கண்ணுறு ஒளியின் அனைத்து நிறங்களின் கலவை தான் வந்து என்னது? வெண்மை. இரண்டு சமதள பரப்புகளுக்கு இடையே குறுங்கோணம் கொண்ட முழுவதும் கண்ணாடி அல்லது பிளாஸ்டிக்கினால் உருவாக்கப்பட்ட பொருள் தான் இது முப்பட்டகம். இது பார்க்கறதுக்கு எப்படின்னா ஒரு பிரமிட் ஷேப்பில் இருக்கும். அது இந்த முப்பட்டகத்தை பயன்படுத்தி தான் நம்ம அந்த வெள்ளொளியை வந்து பல நிறங்களை நம்ம பிரித்து எடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஒரு வெள்ளொளி முப்பட்டகத்தின் ஒரு சமதள பரப்பின் வழியே செல்லும் போது மற்றொரு சமதள பரப்பின் வழியே ஏழு வண்ணங்களாக பிரியடைகிறது. அதுக்கு பேர் தான் நிறப்பிரிகை அல்லது நிற தொகுப்பு. அடுத்து அறிவியல் அறிஞர் நியூட்டன் பல வண்ணங்களை கலப்பதன் மூலம் வெள்ளை நிறத்தை உருவாக்கும் அமைப்பை ஒன்றை உருவாக்கினார். பாருங்கள், முன்னாடி படித்தது தான் நம்ம பல வண்ணங்களின் தொகுப்பு தான் இது வெண்மைன்னு நம்ம பார்த்தோம். ஸோ அப்போ அந்த வெள்ளை நிறத்தை உருவாக்குனாலே நியூட்டன் என்னன்னு கண்டுபிடிச்சிருக்காருன்னா பல நிறங்களை ஒன்று சேர்ப்பதன் மூலம்தான். அதுக்கு பேர் தான், அந்த அமைப்புக்கு பேர் என்னன்னு சொல்லியிருக்காங்க, நியூட்டன் வட்டு. இது வந்து வெண்மை நிறம் ஏழு வண்ணங்களை உள்ளடக்கியது. அடுத்து பார்த்தோன்னா நம்ம முதன்மை நிறங்களை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நிறங்களில் சிவப்பு, பச்சை, நீலம் இந்த மூன்று நிறங்களும் முதன்மையான நிறங்கள். அடுத்து வந்து ஏன் இதை முதன்மையான நிறங்கள் அப்படின்னு நம்ம அதை சொல்கிறோம்னா, இதில் இருந்து தான் மற்ற நிறங்கள் உருவாகுதுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஏதேனும் இரண்டு முதன்மை நிறங்களை சமமான விகிதத்தில் கலக்கும்போது தோன்றும் நிறங்கள் இரண்டாம் நிலை நிறங்கள். இரண்டாம் நிலை நிறங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா மெஜந்தா, சயான், மஞ்சள். அதில் ஒன்று வந்து ஃபஸ்ட்டு மெஜந்தா எப்படி உருவாகுதுன்னா, முதன்மை நிறமான சிவப்பு, ஒரு சிவப்பு மற்றும் ஒரு நீலம். ஏன்னா நமக்கு இரண்டு முதன்மையான நிறங்களை சமமானன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் ஒன்று ஒன்று நமக்கு இதில் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு சிவப்பு ஒரு நீலம் சேர்ந்தால் மெஜந்தா, ஒரு நீலம் ஒரு பச்சை சேர்ந்தால் சயான், ஒரு பச்சை ஒரு சிவப்பு சேர்ந்தால் மஞ்சள். ஸோ இதெல்லாம் தான் வந்து இரண்டாம் நிலை நிறங்கள். முதன்மை நிறங்களை சமமான விகிதத்தில் ஒன்றாக கலக்கும்போது, இந்த இடத்துல சமமான அப்படின்ற வார்த்தையை நம்ம பார்க்கணும். விகிதத்தில் ஒன்றாக கலக்கும்போது வெள்ளை நிறம் கிடைக்கின்றது. அதாவது ஒரு சிவப்பு, ஒரு நீலம், ஒரு பச்சை, இந்த முதன்மையான நிறங்கள் அனைத்தையும் சமமான விகிதத்தில் கலக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய நிறம் வந்து வெள்ளை. ஸோ இந்த ஐம்பத்தி ரெண்டு வினாக்கள் தான் நம்ம தேர்வு நோக்கில் இந்த ஒளியல்ல பார்த்தோம். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு காணொலியில் எட்டாம் வகுப்பில் நம்ம மீண்டும் சந்திக்கிறோம். இதில் உங்களுக்கு எதனா உங்களுக்கு சுட்டி காட்டணும், வேறு உங்களுக்கு த தகவல்கள் தெரியணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் சுட்டி காட்டுங்க. அடுத்த பாடத்தில் நம்ம சந்திப்போம்.